இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா rebore தான் பண்ணி கொடுத்தோம். அந்த rebore பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாம் தான் நீரோட்டம் பார்த்து அமைச்சு கொடுத்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துச்சு. ஆனால் இப்போ rebore பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருக்கீங்க. நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்களை நிலத்தடி நீரோட்டம்னார் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இறைமலத்து பக்கத்தில் வேப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துச்சு. இப்போ அதில் வந்து கீழே நீர்மட்டம் இருக்கான்னு செக் பண்ண சொன்னாங்க. அப்படி செக் பண்ண பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே மட்டம் ஒரு மட்டம் நல்ல மட்டமாக இருக்குது. அதை ட்ரில் பண்ணால் போதும், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்குள்ளேயே வந்து நானூற்றம்பது டு ஐநூறுக்குள்ளே அந்த கேப் ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதோ தென்படுற மாதிரியே இருந்துச்சு, ஃப்ரீயாக ராடு இறங்கலை. அப்படி பார்க்கும்போது கீழே ட்ரில் அதாவது ஏதோ பிட்டு மாதிரி உள்ளே உடஞ்சி கிடக்குது, என்னென்னு தெரில அப்படின்ட்டு க உள்ளே ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது கீழே எண்டில் போயிட்டு மேலே தூள் தூளாக வந்து உழுவுது போது பார்த்திங்கன்னா அதாவது உள்ளே ஏதோ ஒரு இரும்பு பொருளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக் இது வேலை செய்யும்போது தவறுதலாக உள்ளே விழுந்துச்சா எலக்ட்ரிஷியன் இல்லை வந்து ஆப்போசிட் நம்ம பக்கத்து தோட்டத்தில் ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்க, அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போருக்குள்ளே ஏதாவது போட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் ஃபர்தராக அந்த இடத்த ட்ரில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட் அந்த தோட்டத்துலேயே அமைச்சு கொடுங்க அப்படின்ட்டு நம்மளை கேட்டிருந்தாங்க. அப்படி நம்ம ஃபுல்லாக அவங்க இடத்துல சர்வே பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் ஒரு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் நல்ல லேயரை கிடச்சி அடிஷ்னலாக சிறு மட்டம் ஒன்று கிடச்சி மொத்தமாக நாலு லேயரை சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றம்பது டு எழுநூறு வரைக்கும் அந்த இடத்த ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் வரும். செகண்ட் கேப் செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு ஒரு நானூறு. தேர்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது டு ஒரு அறநூறு அந்த ரேஞ்சில் வரலாம். மொத்தமாக ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி இந்த இடத்த நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரே அதே அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே எதுவுமே சிறுமட்டம் எதுவுமே எல்லாம் கிடைக்கல, ஃபுல்லாகவே ட்ரையாக தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது நூற்றி எழுபத்தஞ்சி அந்த ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும், முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணோம். கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது டு ஒரு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது ரெண்டும் ஈவனாக சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் சரி கீழே இன்னொரு மட்டம் இருக்குது, கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணான்னு ட்ரில் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல் எதுவுமே மாறல, ஒரே தொடர்ச்சியான கல்லாக போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு அறுநூற்றி இருபது வரைக்கும் ட்ரில் பண்ணி பார்த்தோம். ஆனால் கல் எதுவும் சேஞ்சஸ் இல்லை. அதனால் போதும், இது வந்து இந்த பாயிண்ட் நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டோம். இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ இல்லை விவசாய தோட்டத்திலோ நீரோட்டம் பார்த்து போர் போடலாம், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும், சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு நீரோட்டம் இருப்பதில் போர்வெல் சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் வந்துடும், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.